ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு மசாலா அரைச்சி செய்கிற முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் தாராளமாகவே ஆயில் சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 20லேருந்து 25 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் ரெசிபி ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு மட்டும் இல்லை, வேறு எந்த குழம்பு செஞ்சாலும் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்து அரைச்சிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கருவேப்பிலை கண்டிப்பாக ஒதுக்க முடியாது. இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா ஐட்டமே நல்லா வதங்கி வரணும். இது எவ்வளோ தூரம் வதங்குதோ அந்த அளவு டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக வரும். இப்போ பாருங்கள், ஆனியன் அப்படியே நல்லா வதங்கி கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்க போகிறோம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி அப்படி லைட்டாக வெந்து குழைவாகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. இதே குழம்பை மசாலா வறுத்தரைக்காம வெங்காய தக்காளி வணக்கி விட்டு கூடவே முருங்கைக்காய் சேர்த்தும் செய்யலாம். அதை விட இது ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவு நம்ம சேர்த்திருந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து, மிளகாத்தூள் அளவு நீங்கள் சாப்பிட்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கோங்க.
நாங்கள் காரம் குறைவாக சாப்பிட்றதுனால ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டு ஐட்டமும் சேர்க்கும் போது ஃப்ளேம் கண்டிப்பாக லோவில் தான் இருக்கணும்.
இந்த மாதிரி
மசாலாவும் ஆயிலில் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கினா தான் மசாலாவோட ரா ஸ்மெல் ஃபுல்லாக போகும். ஆயிலோட ஃப்ளேம் ரொம்பவுமே கம்மியாக வச்சுக்கோங்க. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு மசாலாவை நல்லா அரைச்சதுக்கப்புறமா இனி குழம்பு கூட்டி வச்சிட வேண்டியதான். நான் இன்னைக்கு ஸ்பெஷலாக மண்சட்டியில் குழம்பு வைக்க போகிறேன். இது இன்னும் சுவையை கூட்டி தரப்போகுது. தாராளமாக ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 4 பல் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி இல்லைன்னா அரை தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ஆயிலே இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்க போகிறோம். இனி வந்து நம்ம வெட்டி வச்சிருக்க முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்காயை மட்டும் சேர்த்து குழம்பு செய்கிறத விட கூட கத்திரிக்காய் நாளை வெட்டி போட்டு செஞ்சால் அதை விட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கத்திரிக்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்காயும் கத்திரிக்காயிலையும் ஆயிலில் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கி வரணும். இந்த மாதிரி பண்ணும்போது இது இன்னும் ருசியை கூட்டி கொடுக்கும். இந்த அரைச்சி வச்சிருந்த மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். மிக்சி கழுகி தண்ணியும் சேர்த்து உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவை நல்லா காயோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இனி நம்ம
சேர்த்துருக்க காயும் மசாலாவும் சேர்ந்து ஒரு 50% குக்காக விட்டுருங்க. இதுக்கப்புறமா நம்ம ஒரு சின்ன எலுமிச்சங்காய் சைஸ் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சிருந்தேன், அதை உள்ள சேர்த்துக்கலாம். எப்பயுமே எந்த குழம்பு செஞ்சாலும் புளி சேர்க்கும் போது காய் ஒரு 50 to 40% குக்காக இருக்கணும். அதுக்கப்புறமா புளி சேர்த்துனீங்கன்னா தான் காய் கரெக்டாக வெந்து வரும். இல்லைனா காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க.
இனி இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி 10 to 15 minutes சிம்மிலே வச்சு சூப்பராக குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குழம்பு சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து குழம்போட ருசியை நல்லா கூட்டி கொடுக்கறதுக்காக நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பாலோட டேஸ்ட் பிடிக்காதுன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். இல்லைனா ஒரு காமுடி தேங்காவை இந்த மாதிரி துருவி பால் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிச்சிடக்கூடாது. ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா கலந்து விட்டுட்டு இனி ஒரு தடவை உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கிறதுனால உப்பு கண்டிப்பாக வேரி ஆகும். இனி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கிட்டு நல்லா லிப் போட்டு க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக அட்டகாசமாக குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், குழம்பு அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்டாக ரெடியாகி வந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது. சுட சுட சாதத்துக்கும் இந்த முருங்கைக்காய் குழம்புக்கும் ஒரு குண்டா சாப்பாடு காலி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக மல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
ஸோ இதே
மெத்தடில் இதே அளவுகளோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொங்கு நாட்டு சுவையும் மனமும் உலகெங்கும் பரவட்டும். Keep supporting me. Thanks for வாட்சிங். பாய்.